எனக்கு திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆகிறது. ஆனால் திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆன பிறகும் கூட என் வீட்டில் குழந்தைகளின் அழுகுரல் இல்லை. பல சிகிச்சைகளுக்குப் பிறகும் எங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காதபோது மருத்துவர் எங்களை ஆய்வு செய்ய அறிவுறுத்தினார். IVF செய்ய செலவு மிகவும் அதிகமாக இருந்தது. எங்களிடம் போதுமான பணமும் இல்லை. என் கணவர், நமக்கு அதிகமான பணம் தேவைப்படுகிறது, அதனால் நான் வெளிநாடு செல்கிறேன் என்று கூறினார். அதற்கு நான் சம்மதிக்கவில்லை. ஆனால் அவரோ, இங்கு கிடைக்கும் சொற்ப வருமானம் நமது குடும்பத்திற்கே சரியாக உள்ளது. இரண்டு மூன்று வருடங்கள் வெளிநாட்டில் வேலை செய்தால் ஓரளவு பணம் மிச்சமாகும். அதை கொண்டு நமது குழந்தைக்கு தேவையான சிகிச்சையை தொடங்கலாம் என்றார். எனது கணவர் எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆராய்ந்து முடிவெடுப்பவராக இருந்தார். அவர் எடுக்கும் முடிவும் சரியாகவே இருக்கும். இதனால் அவர் மேல் மதிப்பும் மரியாதையும் சற்று அதிகமாகவே இருந்தது. எனது கணவருக்கு என்று எந்த சொந்தங்களும் இல்லை. அவரை கல்யாணம் செய்யும் முன்பே அவரது பெற்றோர்கள் இறந்து போயிருந்தனர். அவர்கள் விட்டுச் சென்ற வீட்டிலேயே நாங்கள் இப்பொழுது வசிக்கிறோம். கடவுளின் அருளால் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களும் மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் என்னுடன் நடந்து கொண்டனர். முதலில் வெளிநாடு செல்ல சம்மதிக்கவில்லை என்றாலும் கணவர் எதை செய்தாலும் சரியாக இருக்குமென்ற நம்பிக்கையிலும் நமக்கும் பணம் தேவைப்படுகிறது என்பதால் சரி என ஒப்புக்கொண்டேன். சில மாதங்களில் அவரும் வெளிநாடு சென்று விட்டார். அவர் சென்ற பிறகு அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் பணிமை என்பது தெரியாமல் என்னை அன்பாகவும் அரவணைப்பாகவும் பார்த்து கொண்டனர். கணவரும் அடிக்கடி தொலைபேசியில் பேசுவார். இப்படியே நான்கைந்து மாதங்கள் சென்றன. ஒருநாள் எனது அக்கா தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் தனது மகன் சந்துரு பெயருக்கு எங்கள் ஊரில் உள்ள கல்லூரியில் இடம் கிடைத்திருப்பதாகவும் அங்கு சென்று வர அதிக நேரம் பிடிப்பதாகவும் அதனால் உனது வீட்டில் தங்க வைத்துக் கொள்ளலாமா என கேட்டாள். சந்துரு இங்கு தங்கப் போவதை நினைத்து எனக்கும் சந்தோஷம்தான். இருந்தாலும் நான் எனது கணவரிடம் கேட்டு சொல்கிறேன் என கூறிவிட்டு தொலைபேசியை வைத்துவிட்டேன். கணவரும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும்போது அவரிடம் விஷயத்தை சொன்னேன். அவருக்கும் அதில் சந்தோஷமே. நீயும் தனியாக இருக்கின்றாய், அவனும் நமது வீட்டில் தங்கினால் உனக்கும் பாதுகாப்பாக இருக்கும், அவனுக்கும் உதவியாக இருக்கும். அவனை தாராளமாக நமது வீட்டில் தங்கிக் கொள்ள சொல்லென்றார். சந்துருவை பற்றி சொல்ல வேண்டுமானால் எனக்கும் அவனுக்கும் பத்து வயது வித்தியாசம் இருக்கும். அவன் சிறுவனாக இருக்கும்போது சித்தி என்று சொல்லத் தெரியாமல் அம்மா என்றே அழைப்பான். வீட்டில் முதல் ஆண் பிள்ளை என்பதால் அனைவரும் அவன் மேல் பாசமாக இருந்தோம். சிறு வயதில் எங்கள் அக்கா வீட்டிற்கு வரும்பொழுதெல்லாம் சந்துருவை நான் தான் கவனித்துக் கொள்வேன். அவனுக்கு சாப்பாடு ஊட்டுவதில் இருந்து அனைத்து வேலைகளையும் நானே செய்வேன். இதனால் சந்துருவும் என்மேல் பாசமாக இருப்பான். பிறகு நானும் திருமணமாகி வந்துவிட்டேன். அதன் பிறகு உறவினர்களின் விசேஷங்களிலோ அம்மாவின் வீட்டிலோ எப்பொழுதாவது காண்பதுண்டு. காணும் பொழுதெல்லாம் என்னைப் பற்றியும் என் கணவரை பற்றியும் அக்கறையாகவும் பாசமாகவும் விசாரிப்பான். இப்பொழுது அவன் கல்லூரி படிக்கும் காலமும் வந்துவிட்டது. அக்காவிடம் என் கணவர் கூறியதை சொல்ல அவளும் சந்தோஷமடைந்தாள். அந்த வாரத்திலேயே அக்காவும் சந்துருவும் வீட்டிற்கு வந்தனர். அக்கா இரண்டு நாட்கள் தங்கிவிட்டு சந்துருவை எனது வீட்டில் விட்டுச் சென்றாள். சந்துருவும் அப்பொழுது இருந்தது போலவே என்மேல் பாசமாக இருந்தான்.
இரண்டு மூன்று நாட்களிலே கல்லூரியில் சேர்ந்தான். கல்லூரியில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்வான். நானும் அவனை அக்காவின் மகன் போல் அல்லாமல் எனது சொந்த மகனைப் போல நினைத்து அனைத்து விஷயங்களையும் அவனுடன் பகிர்ந்து கொள்வேன். சில சமயம் நான் சமைக்கும்போது எனக்கு உதவியாக காய்கறிகளை நறுக்கித் தருவான். இரவினில் பாத்திரங்கள் விளக்கவும் உதவி செய்வான். அவனுக்கு நான் சித்தி என்றல்லாமல் ஒரு தோழியைப் போலவே அவனுடன் பழகினேன். இரவு உறங்குவதற்கு முன்பு பால் குடிக்கும் பழக்கம் எனக்கு இருந்தது. இதனால் அவனே எனக்காக பாலை சுட வைத்துக் கொண்டு வந்து தருவான். நீ கொடுக்கும் பாலை குடித்தால் உறக்கம் நன்றாக வருகிறது. உனக்கு கிடக்கப் போகும் மனைவி மிகவும் அதிர்ஷ்டசாலி என கிண்டலாக சொல்வேன். அவனும் சிரித்துக் கொள்வான். பின்பு அன்று நடந்த நிகழ்வுகளை குறித்து இருவரும் பேசி சிரித்துவிட்டு அவரவர் அறைக்குச் சென்று உறங்கச் சென்று விடுவோம். இப்படியாக ஆறு மாத காலங்கள் சந்தோஷமாக கடந்தது. சில சமயம் கணவர் இல்லாத குறையை நினைத்து வேதனைப்படும் பொழுது எனக்கு ஆறுதல் கூறுவான். இது சற்று நிம்மதியை அளிக்கும். ஒரு நாள் எனக்கு மோசமான வயிறுவலி உண்டானது. சந்துருவை அழைத்துச் செல்லலாம் என்றால் அவன் கல்லூரிக்குச் சென்று விட்டான். பின்பு நானாக ஒரு ஆட்டோவை பிடித்து மருத்துவமனைக்குச் சென்றேன். சில பரிசோதனைகளை செய்த மருத்துவர் பின்பு என்னை அழைத்தார். ஒரு ஃபைலை கொடுத்து என்னிடம், பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை, சந்தோஷமான விஷயமே, நீங்கள் கர்ப்பமாக உள்ளீர்கள் என்றார். இதை கேட்ட எனக்கு தலையில் இடி விழுந்ததைப் போல உணர்வு உண்டானது. திடீரென வீர்க்க ஆரம்பித்தது. பதட்டமாக முகம் மாறியது. இதை கவனித்த மருத்துவர் என்னவென்று கேட்க ஒன்றுமில்லை என்று கூறிவிட்டு அந்த ஃபைலை வாங்கிக் கொண்டு வெளியில் வந்தேன். ஒரு ஓரமாக உட்கார்ந்து அழ ஆரம்பித்தேன். என் கணவரோ அல்லது உறவினர்களோ இதை கேட்டால் என் வாழ்க்கை என்ன ஆகும் என்பதை நினைத்து மேலும் அழுகை பீறிட்டது. வீட்டில் நானும் சந்துருவும் மட்டுமே உள்ளோம். அப்படி இருக்கையில் எப்படி நடந்தது என்று யோசித்து யோசித்து மேலும் குழப்பமாக இருந்தது. யாராக இருந்தாலும் நினைக்கக்கூடிய ஒன்றைதான் நானும் நினைத்தேன். ஆம், இதற்கு காரணம் சந்துருவாகத்தான் இருக்க முடியும் என்று என் மனம் சொல்லியது. அவன் கொடுக்கும் பாலில் ஏதோ கலந்து என்னை மயக்கத்தில் ஆழ்த்தினான் என்று தோன்றியது. அவன் அப்படிப்பட்ட ஆள் இல்லை.
உன்னை சித்தியாக நினைக்காமல் அம்மாவைப் போல பார்க்கின்றான் என்று மனது சொன்னாலும்,
அதே மனது இதற்கு காரணம் அவனை தவிர வேறு வழியில்லை என்று ஒரு புறம் சொன்னது. நானும் அதையே நம்பினேன். வீட்டிற்கு செல்ல மனமில்லாமல் வீட்டிற்கு சென்றேன். அங்கு சந்துரு பதட்டமாக காணப்பட்டான். என்னிடம், சித்தி எங்கே சென்று விட்டீர்கள்? உங்களை காணாமல் பதட்டமடைந்து விட்டேன் என்றான். அவனை அப்பொழுது காணும்போது முதல் முறையாக அவன் மேல் பயங்கர கோபம் உண்டானது.
அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் எனக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவமனைக்கு சென்று வந்தேன் என்று கூறிவிட்டு எனது அறைக்கு சென்று படுத்துவிட்டேன். அங்கு வந்து என்ன ஏது என்று சந்துரு விசாரிக்க நானும் கோபமாக ஒன்றுமில்லை, என்னை தனியாக விடு என்று கூற அவனும் சென்று விட்டான். அன்று இரவும் எனக்காக பாலை எடுத்து வந்தான் சந்துரு. நானும் இன்று இரவு என்னதான் நடக்கிறது என பார்ப்பதற்காக அவனிடம் பாலை வாங்கிக் கொண்டு நீ போய் உறங்கு என்று சொல்ல அவனும் சென்று விட்டான். பாலை குடிக்காமல் இரவு இரண்டு மூன்று மணி வரை விழித்திருந்தேன். ஆனால் சந்துரு வரவில்லை. அசதியில் நானும் உறங்கிவிட்டேன். மறுநாள் சந்துரு எப்பொழுதும் போலவே நடந்து கொண்டான். ஆனால் நான் தான் அவனுடன் பேசுவதையே நிறுத்திவிட்டேன்.
இது சந்துருவிற்கு ஓரளவு புரிந்தது. அவனும் இரண்டு மூன்று முறை ஏன் சித்தி அடிக்கடி என் மேல் கோபப்படுகிறீர்கள் என கேட்டான். நான் ஒரே வார்த்தையில் ஒன்றுமில்லை என்று கூறினேன். அழுது கொண்டிருப்பதால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். இந்த பாவத்தை யாருக்கும் தெரியாமல் எப்படியாவது கலைத்து விடலாம் என்று முடிவு செய்தேன். நாளை எப்படியும் எனது வீட்டில் அருகில் இருக்கும் தோழியை அழைத்துக் கொண்டு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என முடிவெடுத்து தோழியிடமும் எனக்கு உடம்பு சரியில்லை, நாளை என்னுடன் மருத்துவமனைக்கு வர வேண்டும் என்றேன். ஏன் எதற்கு என்று அவளும் விசாரிக்க, ஒன்றுமில்லை, நீ வந்தால் மட்டும் போதும் என்று கூற அவளும் சரி என்று சம்மதித்தாள். அவளிடம் வேறு எதையும் கூறவில்லை. மறுநாள் காலை வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு செல்லலாம் என்று முடிவு செய்து வேலையை பார்க்கத் தொடங்கினேன். அப்பொழுது பின்னால் இருந்து இரண்டு கைகள் என்னை கட்டி அணைத்தன. கடும் கோபம் கொண்டு திரும்பி பார்க்க அங்கே எனது கணவர் நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்ததும் அவரை கட்டிப்பிடித்துக் கொண்டு சில நிமிடங்கள் கதறி அழுதேன். சமாதானம் செய்த கணவர், எனது நிறுவனத்தில் பத்து நாட்கள் விடுமுறை அளித்தார்கள், உன்னை கண்டு வரலாம் என வந்தேன் என்று கூறினார். ஒருபுறம் கணவர் மகிழ்ச்சியாக இருந்தாலும் இவரை வைத்துக்கொண்டு எப்படி மருத்துவமனைக்கு செல்வது என்று குழப்பமாக இருந்தது. மறுபுறம் இவரிடம் விஷயத்தை சொல்லிவிடலாமா என தோன்றியது. அப்படி சொன்னால் ஒரு அவப்பெயரோடு அவருடன் வாழ நேரிடும். இதை அவர் எப்படி எடுத்துக்கொள்வார் என்றும் தெரியவில்லை. ஒருவேளை அவர் என்னை ஒதுக்கிவிட்டால் எனது வாழ்க்கை என்ன ஆகும் என யோசித்தேன். எப்படியும் பத்து நாட்கள் கழித்து இந்த கருவை கலைத்து விடலாம் என்று முடிவு செய்தேன். இதற்கிடையில் சந்துருவிடமும் பேசுவதை நிறுத்தினேன். ஒரு நாள் கணவர் உறங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது சந்துரு, நீ ஏன் சித்தி என்னிடம் பேசுவதில்லை? நான் எதுவும் தவறு செய்துவிட்டேனா என கேட்டார். கோபமான நான், நீ செய்த காரியத்திற்கு உன்னிடம் பேசுவதை பாவம் என்றேன். அப்படி என்ன செய்துவிட்டேன் சித்தி என்றான். எனக்கு கோபம் மேலும் தலைக்கேறியது. நேராக சென்று மறைத்து வைத்திருந்த பையிலை எடுத்து அவன் முகத்தில் வீசி எறிந்தேன். பார் அந்த ரிப்போர்ட். பார்த்த பின் உன்னால் தான் எனக்கு இப்படி ஆனது என்று நான் தவறாக எண்ணினேன். இதை கேட்டு சந்துரு கதறி அழ ஆரம்பித்தான். நீங்கள் நினைப்பது போல நான் எதுவும் செய்யவில்லை சித்தி. நீயும் எனது அம்மாவைப் போல்தான். அப்படி இருக்கும்போது இதைப் போல எப்படி யோசித்துப் பார்ப்பேன் சித்தி என்றான். அவனின் அழுகுரல் கேட்டு உறங்கிக் கொண்டிருந்த எனது கணவர் வெளியே வந்தார். அவன் அழுது கொண்டிருப்பதை பார்த்து ஒன்றும் புரியாமல் கீழே சிதறி கிடந்த ரிப்போர்ட்டை எடுத்து படிக்க ஆரம்பித்தார். எனக்கு அவர் படிக்க ஆரம்பித்ததும் உலகமே சுற்றுவது போல் தோன்றியது. மயக்கமடைந்து கீழே சரிந்து விழுந்தேன். கண் விழித்து பார்க்கும்பொழுது மருத்துவமனை பெட்டில் படுத்திருந்தேன். எதிரே சந்துரு அழுது கொண்டிருந்தான். அருகே எனது கணவர் அமர்ந்திருந்தார். அவரிடம் நான் எந்த தவறும் செய்யவில்லை, என்னை தவறாக நினைத்து ஒதுக்கி வைத்து விடாதீர்கள் என்று அழுதவாறே கூறினேன். அதற்கு அவர், அது எனக்கு தெரியும், நான் உன்னை சந்தேகப்படவும் இல்லை, உன்னை வெறுக்கப் போவதும் இல்லை என்றார். நான் குழப்பமாக அவரை பார்க்க அவரே தொடர்ந்தார். நீ என்னிடம் அந்த விஷயத்தை சொல்லியிருந்தால் கூட சந்துரு அப்படி செய்திருப்பான் என்று நான் நம்பியிருக்க மாட்டேன். ஏனெனில் சந்துரு நீ வளர்த்த பிள்ளை. உன்னுடன் அப்படி தவறாக நடந்து கொள்ளும் அளவிற்கு கேவலமானவன் அல்ல.
உனக்கு ரிப்போர்ட்டை கொடுத்த மருத்துவமனைக்கு நேரில் சென்று விசாரித்தேன். உன் பெயரை சொன்னதுமே அவர்கள் என்னிடம் மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தார்கள். ஏனெனில் செவிலியரின் ஒரு சிறு தவறால் என் ரிப்போர்ட் மாறிப்போனதாக கூறினார்கள். உனது தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ள முயற்சி செய்யும் பொழுது அது தவறாக வருவதாக கூறினார்கள். இப்பொழுது நீ கர்ப்பமாக இல்லை. தேவையில்லாமல் நீதான் சந்துருவின் மேல் சந்தேகப்பட்டு விட்டாய். வேறொரு இடத்தில் பரிசோதனை செய்திருந்தால் இந்த குழப்பமே வந்திருக்காது என்றார். நானும் சந்துருவை பார்க்க அவன் ஒன்றும் பேசாமல் இருந்தான். அதன் பிறகு இரண்டு மூன்று நாட்களிலேயே சந்துரு எங்களது வீட்டை விட்டு கிளம்பிவிட்டான். நான் எவ்வளவோ மன்னிப்பு கேட்டு அவனை தடுத்து நிறுத்தினேன். ஆனால் அவன் எதையும் கேட்கவில்லை. அவனது வீட்டிலும் என்ன பிரச்சனை, ஏன் சித்தி வீட்டை விட்டு விழுந்து விட்டாய் என கேட்டனர். அங்கும் அவன் ஒன்றும் சொல்லவில்லை. நானும் யாரிடமும் ஒன்றும் சொல்லவில்லை. கடவுளின் ஆசீர்வாதத்தால் எங்களுக்கு மூன்று வருடங்கள் கழித்து ஒரு அழகான ஆண் பிள்ளை பிறந்தது. சந்துருவை உறவினர் விசேஷங்களில் இரண்டு மூன்று தடவை கண்டேன். அவனிடம் நான் பேச முற்பட்ட போது என்னிடம் பேச மறுத்து அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றான். ஒரு முறை மட்டும், சித்தி, நான் உன்னை என் அம்மாவைப் போல நினைத்திருந்தேன். நீயோ என்னை தவறாக நினைத்து விட்டாய். உன்னுடன் பேச எனக்கு விருப்பமில்லை என்றான்.
இந்த சம்பவம் நடந்து பத்து வருடங்கள் கடந்துவிட்டன. இதுவரை சந்துரு என்னிடம் பேசவே இல்லை.